மாநகராட்சி ஆணையர் திரு மதுபாலன் அவர்கள் ஒரு டெண்டர் நோட்டீஸ் அன்னைக்கு கால்பா பண்ணியிருந்தாங்க அதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒர்க் இருந்தது நமக்கு அமை திட்டத்தின் கீழ் அந்த ஒர்க் கொடுக்குறதா அதில் விளக்கம் கொடுத்துருந்தாங்க அந்த டெண்டரில் வந்து இருபத்தைந்தாம் தேதிக்கு மாலை மூன்று மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும் அன்று மாலை மூன்று மூன்று முப்பது மணிக்கு அது ஓப்பன் செய்யப்படும் விளக்கமும் அதில் கொடுக்கப்பட்டிருந்தது அந்த டெண்டர் படிக்கும் போது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது ஏன்னா அந்த டெண்டரில் கொடுக்கப்பட்ட மூன்று வேலைகள் ஏற்கனவே முடிந்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரி கனிமொழி அவர்களாலும் தூத்துக்குடி அமைச்சர் திருமதி கீதாஜீவன் அவர்களாலும் திறக்கப்பட்டிருந்தார் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதியை இவங்க திறந்து வச்சுருந்தது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி திறக்கப்பட்டு சகோதரி கனிமொழி அவர்கள் அவங்களோட முகநூல் பக்கத்திலேயே அதை போட்டுக்கிறாங்க நாங்கள் வந்து இன்றைக்கு பிஎன்டி காலனியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான விளையாட்டு மைதானத்தை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் அடுத்தது நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பிலான முதியோருக்கான மகிழ்விட பூங்காவே நாங்கள் திறந்து வச்சுருக்கோம்னு சொல்லி அன்றைக்கி பதினேழாம் தேதி பிப்ரவரி பதினேழில் பதிவிட்டிருக்குறாங்க பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்ட வேலை முடித்து திறக்கப்பட்ட திட்டத்துக்கு ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி டெண்ட் கால்சால் பண்ணுறாக்கலாம் இங்கே உள்ள கமிஷனர் சரி அதோட பார்த்தா அடுத்த ஊருக்கு பார்த்தாச்சுன்னா கார்பரேஷன் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு பின்புறம் உள்ள மைதானம் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அது பக்கத்தில் உள்ள ரோடும் நடைபாதைன்னு சொல்லி ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க சரி இந்த ஊருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தாச்சுன்னா கிட்டத்தட்ட அன்னைக்கு அவங்க டெண்டர் கால்ஃபால் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு ஏற்கனவே தூத்துக்குடி மாநகராட்சி மேலே ஏகப்பட்ட முறைகேடு வழக்கு குற்றச்சாட்டுகள் இருந்துகிட்டு டெண்டர்கள் எல்லாமே முறைப்படி நடப்பதில்லை கார்பரேஷன் கமிஷனருக்கும் மேயருக்கும் அமைச்சருக்கும் வேண்டியப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்குறாங்க வேலை முடிந்த முடிச்ச பிறகு அவங்க இஷ்டத்துக்கு பில் எழுதி பண்ணுறாங்க இந்த டெண்டருங்கிற முறை எதுக்கு வச்சுருக்காங்கன்னாச்சுன்னா போட்டியாக ஒரு நாலு பேர் கேட்பாங்க அரசுகளோட பணத்தை மக்களோட வரி பணத்தை முறையாக செலவிடுறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்காது இப்போ ஒவ்வொரு ஒர்க் நடக்குதுன்னா ஒவ்வொரு லேயர் ஒரு ரோடு நடக்குன்னா ஃபர்ஸ்ட் லேயர் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு இன்ஜினியர் சூப்பரைஸ் பண்ணுவாங்க அடுத்தப்போ செகண்ட் லேயர் எப்படி இருக்கணும் லாஸ்ட்டில் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு அடுக்குகள் அதில் இருக்குது ஒவ்வொரு அடுக்குகளையும் நம்ம அதுக்குண்டு இன்ஜினியர்கள் கார்பரேஷன் இருப்பாங்க அவங்க பார்வையிட்டு எம் புக்குன்னு சொல்லி ஒரு புக் இருக்கும் மெஷர்மெண்ட் புக் ஒவ்வொருத்தர் நேரமும் அதை அளந்து எடுத்து தான் அவங்க பதிவிடணும் ஒவ்வொரு நாளும் என்னைக்கு டெண்டர் எடுத்து அந்த வேலையை ஆரம்பிக்குதோ அன்னையிலேருந்து அதை பதிவிடுறது அந்த இன்ஜினியரோட கடமை ஆனால் எதுவுமே செய்யாமல் இந்த மூன்று திட்டங்களும் முடித்து பிப்ரவரி மாதம் முடித்த திட்டங்களுக்கு ஏப்ரல் மாதம் டெண்டர் வைக்கிறாங்க இதை உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கு நீங்கள் இதை விசாரணை நடத்தணும்னு சொல்லி ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நாங்கள் ஒரு மனு கொடுக்குறோம் நீங்கள் இந்த டெண்டருக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது இதில் முறைகேடு இருக்குது நீங்கள் இதை விசாரணை பண்ண வச்சுக்கோங்க எல்லா பத்திரிகையிலையும் இது பிரசுரிக்கப்பட்டிருந்தது ஆனாலும் இவங்க வந்து ஏதோ மன்னர் சர்வாதிகார ஆட்சி போல நடந்து ஒரு தேசிய கட்சி மத்தியில் கட்சி சார்பாக அப்செக்ஷன் கொடுத்துருக்குறோம் ஆனாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது நாங்கள் டெண்டர் ஓப்பன் பண்ணுவோம் சொல்லி டெண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க மக்கள் மேலே இவ்வளோ அலட்சி எதில் நாங்கள் நினச்ச எதனாலும் சாதிப்போம்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அதனால் வேறு வழி இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மதுரை உயர் நீதிமன்றத்தை நாடினோம் உயர் நீதிமன்றம் வெக்கேஷன் போட்டு இருந்ததுனால இப்போ நேற்று தான் அந்த வழக்கு எடுத்து விசாரித்தாங்க நீதியரசர்கள் அந்த பெஞ்சில் ஒரு அருமையான தீர்ப்பு எங்களுக்கு சாதமாக கொடுத்துருக்குறாங்க அந்த டெண்டருக்கு தடை வழங்கியிருக்கிறாங்க கார்பரேஷன் வந்து ரெண்டு வாரத்துக்குள்ளே அதுக்குள்ளே ரெக்கார்ட்ஸை கொண்டு கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் வெறும் பெரிய வெற்றியாக நாங்கள் கூத்துடிதருக்கு மாவட்டம் சார்பாக கருதுகிறோம் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த ரோடு இவ்வளோ கேஸ் போகுது எல்லாம் போகுது நமக்கு நோட்டீஸ் வந்துருக்கோம் அதுக்குள்ளே முடிச்சிருக்கிறேன் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் உள்ள ரோடு இதில் வந்து கிட்டத்தட்ட கார்பரேஷன் கமிஷனர்கள் இருந்து இன்ஜினியர்ஸ் எல்லாருமே மேலேயும் இது கட்டாயம் ஒரு நடவடிக்கை நமது அரசு எடுக்கும் நான் சொல்லி நம்புகிறேன் மாவட்ட ஆட்சியர் மிகுந்த நேர்மையானவர் சொல்லி எல்லாராலும் போற்றப்படக்கூடிய நபராக இருந்துட்டு இருக்கிறாரு ஒரு திட்டங்கிறது இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட ஃபண்டில் நடக்கக்கூடிய திட்டங்களுக்கு புவன் ஆப்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது ஜியோடெக் எடுப்பாங்க இந்த ஒர்க் நடக்கிறதுக்குனால அந்த இடம் எப்படி இருக்குது ஒவ்வொரு ஸ்டேட் நடக்கும்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஜியோடெக்குங்கிறது சேட்டலைட் லிங்கோடு எடுக்கக்கூடியது இன்றைக்கி கொஷனில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தெரியும் அந்த ஜியோடெக் படி எடுக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க அவங்களும் அதே மாதிரி திட்டம்னு சொல்லி ஒரு ஆப் வச்சுருக்காங்க அப்போ ஒவ்வொரு நாளும் அதாவது நாலாம் தேதி நடந்த டெண்ட்ருக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்திருக்குங்கிறது எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அந்த திட்டம் ஆப் மூலம் பார்க்கணும் இல்லை அந்த டெக் எடுத்து அவங்க ஒரு என்ன திட்டத்தின் கீழே அதை அந்த எம் வாங்கி பார்க்கணும் அப்படி இல்லைன்னா அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு மீண்டும் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு கோரிக்கை வைக்க வைக்கிறோம் அடுத்தது சகோதரி கனிமொழி அவங்க இன்னைக்கு தமிழக முதல்வரோட சகோதரி மட்டும் இல்லை ஒரு சீனியர் பார்லிமெண்ட் உறுப்பினர் அவங்க அவங்க ஒரு திட்டத்தை ஓப்பன் பண்ண போகும்போது கார்பரேஷன் கமிஷனர் வந்து ஒரு நடக்காத எந்த டெண்டருமே நடக்காத ஒரு திட்டத்தை ஓப்பன் பண்ண கூட்டு இருக்கிறாருனா அவர் எப்படிப்பட்டவர்ங்கிறத நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் அவங்கள பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நம்ம தூத்துக்குடி பார்க்குறக்கு வருவாங்க வரும்போது மாவட்ட ஆட்சியர் ஒரு ஐந்து திட்டங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு வச்சுப்பாரு தூத்துக்குடி கார்பரேஷனில் ஒரு அஞ்சு பில்டிங்கை ஓப்பன் பண்ணுற மாதிரி அவங்க எப்பவுமே இருக்கும் ஆனால் அது எப்படி கெட்டப்பட்டது எதையாவது பார்க்கணும் இதில் நீங்கள் பாத்தீங்கன்னா ஆயிரம் முறை பூங்காவில் இந்த வால் ஒன்று பண்ணிருப்பாங்க உள்ளதில் இந்த திறந்த வழி பூங்காவுக்கு ஒரு மதில் கட்டுறதுக்காக பண்ணியிருப்பாங்க எல்லாமே ஹாலோ பிளாக்க வச்சு கட்டியிருக்கிறாங்க இதெல்லாம் அந்த திட்டத்தில் இருக்குதா கொஞ்சமாக ஆய்வு பண்ணும் மக்களோட வரி பண்ணும் அடுத்தது நம்ம கமிஷனரை பற்றி சொல்ல போயாச்சுன்னா கமிஷனர் வந்து வந்தோடனே நீங்க பார்த்துருப்பீங்க தூத்துக்குடி கார்பரேஷன் ஆஃபீஸ் எவ்வளோ நல்லா இருந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும் வந்தோன்னே அவ்வளோத்தையும் உடைச்சி எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி ஐம்பது லட்ச ரூபா மதிப்பில் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க சாதாரண மண்டலில் எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஏன் இன்னைக்கு அதோட பார்த்துருப்பீங்க தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டில் மேலே உள்ள காங்கிரீட் சிவா உடஞ்சு விழுந்துச்சு எல்லா கவுங்களுக்கும் தெரியும் மக்கள் எல்லாருமே இன்னைக்கு திணறிட்டு இருக்கிறாங்க எங்கே பார்த்தாலும் எந்த அடிப்படை வசதியும் இல்லை தூத்துக்குடியில் அந்த பணியை செய்யாமல் அவர் இருக்கக்கூடிய அனைத்து ஏசி எல்லாம் புது ஏசி எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க டெலிவிஷன் மாத்தி இருக்கிறாங்க எல்லாம் தான் தோண்டி கனவா செயல்பட்டு இருக்காங்க உடனே நடவடிக்கை எடுக்கணும் இல்லாமல் நாங்கள் பழையபடியும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிற வழக்கையும் தொடர வேண்டிய சூழ்நிலை இருக்கும் நீதிமன்றத்தில் கல்வெட்டில் வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு எதுவுமே போடல அவங்க திறக்க வந்திருக்கவங்க பேர்லாம் போட்டிருக்காங்க மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாரு கமிஷனர் இருக்கிறாங்க அமைச்சர் இருக்கிறாங்க எம்பி இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறாங்க ஒரு டென்டரே வைக்காத ஒரு ஒர்க்குக்கு திறந்து வைக்கிறதுக்கு இவ்வளோ முக்கியமானவங்க எல்லாருமே வந்திருக்காங்க இது எவ்வளோ பெரிய அநீதிங்கிறத மக்களுக்கு உணர்த்தணும் நீங்கள் பத்திரிகை சோதனிகளை கொண்டு போய் சேர்க்கணும் இந்த தூத்துரி கார்ப்பரேஷனில் இன்னும் நிறைய இருக்குது நாங்கள் இது ஒரு சாம்பிளாக தான் கொடுத்துருக்குறோம் எங்கிட்ட இன்னும் நிறைய எவிடன்ஸ் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் தகவல் அறிவிப்பு மூலம் நாங்கள் நிறைய வாங்கி வச்சுருக்கிறேன் இதில் சரியான நடவடிக்கை இல்லைன்னா இன்னும் மற்றவர்கே சொல்லி நாங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் சொல்லி நான் நான் இல்லை ஸ்மார்ட் சிட்டி ஒர்க் வந்து நிறைய ஒர்க் முடிஞ்சதே திரும்ப நம்ம அது நாங்கள் இப்போ எல்லாமே கொஞ்சம் ஆர்டிஐ எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம் நிறைய ஒர்க் பிடிச்ச ஒர்க்குகளுக்கு இங்கே பழையபடி பள்ளிப்படி டெண்டர் வைக்கிற காரணம் என்ன அதே என்ன குறிப்பாக நமக்கு நாமேன்னு சொல்லி கொண்டு வராங்க இதுக்கு நல்ல விசாரணை எடுக்க போலான்னு சொல்கிறோம் ஏற்கனவே முடிஞ்ச ஒர்க்குக்கே நமக்கு நாமேன்னு சொல்லி திட்டம் கொண்டு வரும்போது பார்த்தாத்தினாலே வேறு ஃபண்டு தேவை இவங்களே பணத்தை ஏதோ போட்டு எடுக்கிறாங்களாங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது இதுக்கு விசாரணை கேட்டுருக்குறோம்